நம்முடைய சக்தி தளம் எது தெரியுமா? நம் வீடுதான். வீடு என்பது வெறும் சுவர்களால் ஆன இடம் அல்ல. அது நம்முடைய வாழ்க்கையின் சக்தி தளமாகும். அதனால்தான் நம் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் ஒரு ஆற்றலை கொண்டது. அந்த ஆற்றலை வளர்க்கும் வழிகளில் ஒன்றாகும் நந்தியாவட்டில் நீர் ஊற்றுதல். Nandiyavattam என்ற தாவரம் பழங்கால சாஸ்திரங்களில் பெரும் பவித்திரமானதாக கருதப்படுகிறது. இது சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமான செடி எனவும் கூறப்படுகிறது. இதை வீட்டில் வைத்திருப்பதும் அதில் தினமும் நீர் ஊற்றுவதும் வீட்டில் செல்வ வளம், ஆரோக்கியம், மன அமைதி ஆகியவற்றை வளர்க்கும் என்று நம்பப்படுகிறது. நந்தியாவட்டத்தின் இலைகளில் காற்று தட்டும்போது வெளிவரும் வாசனை, அது மனதை அமைதிப்படுத்தும் ஒரு தெய்வீக அலை போல் செயல்படுகிறது. அதனால் காலையில் சூரிய ஒளி படும் நேரத்தில் இந்தச் செடியில் நீர் ஊற்றுவது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. சாஸ்திரங்களில் இந்த செயலை வீட்டின் வாழ்க்கை சக்தியை எழுப்பும் வழி என்று கூறுகின்றனர். அதாவது, நீர் ஊற்றும் போது நீங்கள் மனதில் சொல்லும் ஒரு சிறிய நன்றி, அது வீட்டின் ஆற்றலை நேர்மறையாக மாற்றுகிறது. இது ஒரு புனித பரிமாற்றம், மனிதன் இயற்கையுடன் இணையும் தருணம். இன்று முதல் தினமும் ஒரு குவளை நீரை நந்தியாவட்டத்தில் ஊற்றி பாருங்கள். நீங்கள் காண்பீர்கள், உங்கள் வீட்டில் ஒரு புதிய அமைதி, ஒரு புதிய வளம், ஒரு புதிய மகிழ்ச்சி பிறக்கிறது. ஏனெனில் நீர் என்பது வாழ்க்கையின் தாய். அதனை தெய்வீக தாவரத்தில் அர்ப்பணிப்பது வளத்தின் தொடக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.